அம்மா வணக்கம்மா. அம்மா ஒரு கேள்வி கேட்கவா? எக்கனாமிக்ஸில் கேட்கவா? சொல்லக்கூடாது, ஓகேவா? What is the demand? ஆ, சரி, வேட் இருக்குல்ல, வேட் வரி இருக்குல்ல, விஏடி வேட், அது ஃபுல் ஃபார்ம் தெரியுமா உங்களுக்கு? ஜிஎஸ்டி ஃபுல் ஃபார்ம் தெரியுமா? யார் சொல்றது? தமிழ்ல சொல்லுங்க. அப்ப வேட் தமிழ்ல தெரியுமா? Value added tax. நிறைய பேருக்கு வராது. இங்கிலீஷ் தெரியுமா? நல்லா படிக்கணும் என்ன? ஏன்னா எப்பவுமே இந்த ஸ்கூல் வந்து ரேங்க் ஃபஸ்ட்டு ஒன்றா டூ. ஏன்னா பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் கேர்ள்ஸ் ஸ்கூலில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இந்த முறை அதை எதிர்பார்க்கலாமா? நிச்சயமா. Okay, all the best. புரியுது எல்லாருக்கும்? சரி, அப்புறம் கேள்வி கேட்கவா? எக்கனாமிக்ஸ் கேட்கவா? கேட்கவா? கேட்கலாமா? தெரிஞ்சவங்க மட்டும் கை தூக்குங்க. Okay, what is the demand? சரி பரவாயில்ல, பார்த்தவொடனே சொல்லுங்க. Can you explain what is the V A T? V A T, V A T. Anyone?
Value added tax
அடுத்தது நீங்க எல்லாம் கிராஜுவேட் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதெல்லாம் பேசிக்காக தெரியும்ல.
Sir, social science இருக்கிறதுனால டக்குன்னு சொல்றாங்க. இது லெவன்த்து போர்ஷன் தான்.
இல்லை.
அதனால.
What is the sources of production? ரொம்ப முக்கியமான capital,
Sir, factors of production. Factors of production.
Ah factors of production யாருக்கு தெரியும்?
Factors of production. Four factors of production.
Four factors of production. ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்க.
Anyone?
Anyone stand up and say?
Land, labor, capital and organization.
A bright morning to the dignitaries on and off the dais and my dear teachers.
துரை ச- கண் துரை ச சந்திரசேகர் ஐயா எம்ஏ பிஎல் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம் ச- சாதனைகளை பொன்னேரியில் படைத்துக் கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு இந்த வாழ்த்துரையை ஏற்குமாறு அழைக்கிறேன். தனியா இல்லாமல் கற்றோர் வியப்புற வாழும் வகை.
Mister Durai Chandrasekhar, M L A sir, Ponneri Assembly Constituency, by wrapping him with a wonderful shawl. Next, our school H M ma'am is honoring our beloved Amma, Doctor Parimala Vishwanathan, the chairman of Ponneri Municipality, by wrapping her with a wonderful shawl.
Thank you, sir. Next, I would like to welcome Ponneri Boys School A H M sir to present a shawl to our beloved Amma, Doctor Parimalam Vishwanathan, Chairman of Ponneri Municipality.
போதுமா? ஓகே. இல்லை இல்லை, மண்ணில் உட்கார வேணாம் அப்படி தான் நினைக்கிறேன் இல்லையா? அஞ்சு நிமிஷம் நான் முடிச்சிடறேன், உடனே முடிச்சிடறேன். இந்த மாண்புமிகு தளபதி
ஓகே.
அடுத்து பி முத்து ஐயா அவர்கள். ஆரணி பேரூராட்சி நகர தலைவர் செயலாளர் பி முத்து ஐயா அவர்கள். ஐயா அவர்கள்.
பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பேரூராட்சி துணைத் தலைவர் திரு சுகுமார் ஐயா அவர்கள்.
தமிழழகன் அவர்களுக்கும் ரகுமான் கான்.
முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் என்பதை தலையாய ஒரு கடமையாக நிறுத்திக் கொண்டு தான் பதவியேற்ற நாள் முதல் கல்விக்கு மிகப்பெரிய அளவில் செலவு செய்து கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதிதான் இன்று இங்கு வழங்கப்படுகின்ற இலவச மிதிவண்டி வழங்கக்கூடிய திட்டம். போட்டித் தேர்வுகள் எழுதும்போது உங்களுக்கு அனைத்தும் தேவைப்படும். எதுவுமே வெறுமனே வேற சப்ஜெக்ட்ல மட்டும் வந்துடாது, பொதுவாக எல்லாமே வரும். ஆக என்ன மேடம் இம்ப்ரெசிவ் ஆகிட்டோம் நாங்கள். அந்த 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 என்சிசிக்கு அவங்க கொடுத்த வரவேற்பு வந்து அவன் இங்கே தான் நின்று தான் போயிட்டான். நீங்கள் வேணா பாருங்கள், அந்த பையன் பெரிய ஐபிஎஸ் வருவான் பிற்காலத்தில், நிச்சயமாக நான் சொல்கிறேன். அவங்ககிட்ட அந்த ஒரு ஒரு இது இருக்குது, இம்ப்ரெஷன் இருக்குது. இந்த ஐந்து பிள்ளைகளும் வந்து அந்த என்சிசி வரவேற்பு கொடுப்பது என்பது அவர்கள் மிகப்பெரிய ஒரு யூனிஃபார்ம் வேலைக்கு வருவார்கள் என்பதில் எந்த மாற்றப்பட்ட கருத்தும் கிடையாது. வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு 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 நாலு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு படம் பார்த்தேன், ஹிந்தி படம், டுவெல்த்து ஃபெயில். பார்த்துருக்கீங்களா யாராவது? சதீஷ், டுவெல்த்து ஃபெயிலுன்னு பாருங்க, அமேசானில் போய் பாருங்க, நல்லா இருக்கும் அந்த படம், ஃபேண்டாஸ்டிக் மூவி. அதை நான் சொல்றதை விட நீங்க பாருங்களேன்.
படம் பேர் சொல்லுங்கள்.
டுவெல்த்து ஃபெயில் படம் பேர் டுவெல்த்து ஃபெயில், ஹிந்தி படம்.
ஆ சார்.
ஒரு சாதாரண ஏழை, ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ்ல இருந்து ஒரு ஒரு இளைஞன் அந்த நார்த்து சைட்ல வந்து பிளஸ் டூ எக்ஸாம்லாம் கண்டமேனிக்கு எழுதுவாங்க. இல்ல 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 நீங்க எனக்கு பாருங்க, நான் அடுத்த வாட்டி வரும்போது உங்களை கேட்கறேன். நான் உங்களை மாதிரி இருக்கும் போது அந்த படத்தை நான் ஒருவேளை பார்த்திருந்தால் நான் ஐபிஎஸ் சாதாரணமாக இருப்பேன். ஏன்னா நிறைய என்ட்ரன்ஸ் எழுதி வருவாங்க வருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் தான் அதிகமாக தேர்ச்சி பெறுறது. நிறைய நானும் பார்த்துட்டேன், ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க எல்லாருமே கொஞ்சம் ரூரல் ஏரியாலேருந்து வர்ற பசங்க, அவங்களுக்கு தான் அந்த will power இருக்கும், ஸ்டடீஸில் கவனம் செலுத்துற விதம். இன்னொன்று சொல்கிறாங்க என்னன்னா, இப்போது உள்ள மாணவ மாணவிகள் டீச்சர்ஸில் வந்து தவறு செய்தால் மன்னிப்பு கேட்பது கிடையாது, சாரி சொல்றது இல்லைன்றார். அப்படியா? அதே போல உதவி பெறும்போது நன்றி சொல்றது, thanks சொல்றது கிடையாது. அந்த சின்ன சின்ன ஃபார்மாலிட்டி வந்து மாணவர்கள் மத்தியில் குறைந்து விட்டது. அந்த ஃபார்மாலிட்டி வந்து மாணவர்கள் செய்வது கிடையாது. போனா போலாம், இல்லைன்னா இல்லைன்ற மாதிரி ஒரு லெத்தார்ஜிக்காக ட்ரீட் பண்ணும்போது பசங்க அதில் பயம் போயிடுது. ஒன்று. அடுத்தது ஆசிரியர்களை வந்து
சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அந்த சர்டிஃபிகேட் பார்த்தா மாதிரி காட்டுங்க சார். சார் அவரு சார்
சர்டிஃபிகேட் இப்படி நிமித்தி போயிடுச்சு ஆ அந்த பாப்பா அதுவும் கொடுத்துருங்க சார்.
போட்டு கொடுத்துட்டு ஜெகனே, ஆ ஜெக ஜெகன் எடுத்துக்கப்பா.
அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா
நல்லா வைடு எல்லாருக்கும் போயிடுச்சுண்ணா.
இங்க பாருங்க.
அண்ணே அண்ணே கொஞ்சம் எடுங்கண்ணே, அண்ணே ஃபோன் எடுங்கண்ணே லைட்டாக அண்ணே.
நானா?
ஆமாம், நீங்கள் தானே?
ரைட், வாங்க வாங்க.
ஃபோனை கொஞ்சம் பின்னாடி இருந்துருங்கண்ணா, லாங்கில் எடுத்துக்கலாம்.
ஆ.